வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். அதே போல ஏனைய கனடாவை சேர்ந்தவர்களுக்கும் இது அதிகமாக சென்று சேரும். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், பிரதமர் மார்க் கர்னிக்கு பியர் பொலிவ்ரே, அதாவது எதிர்க்கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே ஒரு அவசர கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது பட்ஜெட் கண்காணிப்பாளரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் பியர் பொலிவ்ரே தற்காலிக பாராளுமன்ற பட்ஜெட் அதிகாரியான, அதாவது PBO ஆக இருக்கின்ற ஜெசன் ஜாக்ஸை உடனடியாக முழுமையான 7 ஆண்டு காலத்திற்கு நிரந்தரமாக நியமிக்க வேண்டும் என்று சொல்லி பிரதமர் மார்க் கர்னிக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஜாக்சனுடைய தற்காலிக பதவி மற்றும் வேலை பாதுகாப்பின்மை லிபரல் அரசாங்கத்தின் நிதி செலவினங்களை கேள்வி கேட்கும் அவரது திறனை குறைக்கிறது என்று சொல்லி பொலிவ்ரே வாதிடுகிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் கார்னிக்கு அனுப்பிய ஒரு திறந்த கடிதத்தில் தான் பொலிவ்ரே இது அரசாங்கத்தால் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு செயல் என்று சந்தேகிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். கண்காணிப்பாளரின் குரலை ஒடுக்குவதற்காக நீங்கள் அவரை ஒரு குறுகிய கட்டுப்பாட்டில், அதாவது ஷோர்ட் லீஷில் வைத்திருக்கிறீர்கள். அவரது பதவிக்காலம் இன்னும் 166 நாட்களில் முடிவடைகிறது. அதன் பிறகு நீங்கள் அவரை புதுப்பிக்கலாம் அல்லது பணி நீக்கம் செய்யலாம். அதாவது அவர் உண்மையை பேசியதற்காக நீங்கள் அவரை பணி நீக்கம் செய்ய முடியும் என்று பொலிவ்ரே தனது கடிதத்திலே எழுதியிருக்கின்றார். முன்னாள் PBO ஆன ஜேம்ஸ் கிராக்ஸினுடைய 7 ஆண்டு பதவிக்காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து ஜெசன் ஜாக்ஸ் கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி 6 மாதத்திற்கு தற்காலிக PBO ஆக நியமிக்கப்பட்டிருந்தார். நிரந்தர மாற்று ஒருவரை தேடும் வரை ஜாக்ஸ் தற்காலிகமாக பணியாற்றுவார் என்று அதிகாரிகள் அப்போது சமீட்சை செய்திருந்தார்கள். ஆனால் இன்னும் 6 வாரங்களில் கார்னி அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்ற நிலையிலே நேரத்தை வீணடிப்பதற்கு தற்போது போதுமான நேரம் இல்லை என்று சொல்லி பொலிவ்ரே கூறுகிறார். நீங்கள் ஏற்படுத்திய நிதி குழப்பம் எவ்வளவு பெரியது என்பதை கனேடியர்களுக்கு சொல்லவும், வரவிருக்கும் பட்ஜெட்டில் நீங்கள் பயன்படுத்த போவதாக உறுதியளித்த வஞ்சகமான கணக்கியலை ஆராயவும் முன்பை விட இப்போது எங்களுக்கு ஒரு PBO தேவை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜாக்ஸை முழு 7 ஆண்டு காலத்திற்கு நியமிக்க பாராளுமன்றத்தின் உடனடி ஒப்புதலை பெறுமாறு கார்னியை பொலிவ்ரே முறையாக கோரியிருக்கின்றார். தனது சொந்த நியமனத்தின் சூழ்நிலைகள் மற்றும் ஒரு தற்காலிக PBOவை நியமிப்பதில் உள்ள பொதுவான பொறுப்புக்கூறல் இல்லாமல் இருப்பதன் காரணமாக ஜாக்ஸ் ஏற்கனவே கவலை தெரிவித்ததை தொடர்ந்துதான் இந்த கடிதம் வந்திருக்கின்றது. கடந்த வாரம் ஒரு பாராளுமன்ற குழுவிடம் பேசிய ஜாக்ஸ், தற்போதைய விதிகளின் கீழ் கார்னி நாடி துடிப்புள்ள உலகில் உள்ள எவரையும் தனது தற்காலிக பட்ஜெட் கண்காணிப்பாளராக தேர்ந்தெடுக்கலாம் என்று தெரிவித்திருந்தார். அதே குழுவில் அதிகப்படியான செலவினங்களை கட்டுப்படுத்தும் நிதி சார்ந்த கட்டுப்பாடுகள், அதாவது பிஸ்கல் ஆங்கர்ஸ், கார்னி அரசாங்கத்திடம் இல்லாதது குறித்தும் ஜாக்ஸ் தன்னுடைய கணிசமான கவலைகளை வெளிப்படுத்தியிருந்தார். நிரந்தர பிபிஓ போலல்லாமல் ஒரு தற்காலிகமாக நியமிக்கப்பட்டவருக்கு பாராளுமன்றத்தின் ஒப்புதல் தேவையல்ல. மேலும் ஒரு தற்காலிக பிபிஓவை பிரதமர் தொடர்ச்சியான பதவிக்காலங்களுக்கு வைத்திருக்க முடியுமா என்பதும் தெளிவாக இல்லை. இந்த அலுவலகத்தின் 20 ஆண்டுகால வரலாற்றில் ஜாக்ஸ் இரண்டாவது தற்காலிக பிபிஓ என்பதும் குறிப்பிடத்தக்கது. லிபரல் அரசாங்கம் வருகின்ற நவம்பர் 4ஆம் தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கின்றது. மேலும் கணிசமான பற்றாக்குறையை எதிர்பார்க்கலாம் என்றும் கார்னி கனடியர்களுக்கு தெரிவித்திருக்கின்ற நிலையிலே தனக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நியமனத்தை நிரந்தரமாக்காமல் வைத்திருக்கிறாரா என்கின்ற பலமான சந்தேகங்களை தற்போது பொலிவ்ரேயினுடைய இந்த கடிதம் அதிகரித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மத்திய கிழக்கிலே தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவி வருகின்ற நிலையிலே ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினுடைய கூட்டத்திற்கு முன்பதாக கனடா பலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கும் என்று பிரதமர் மார்க் கர்னி அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட ஒரு அறிக்கையிலே பிரதமர் கர்னி இந்த அங்கீகாரம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு என்று கனடா கருதவில்லை என்றாலும் இது சுய நிர்ணய கொள்கைகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சாசனத்தில் உள்ள அடிப்படை மனித உரிமைகளுக்கு ஏற்ப அமைந்திருக்கின்றது என்றும் இது பல தலைமுறைகளாக கனடாவின் கொள்கையாக இருந்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த முடிவில் கனடாவுடன் ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற முக்கிய சர்வதேச நட்பு நாடுகளும் இணைந்திருக்கின்றன. இந்த வாரம் நியூயார்க்கில் நடைபெறுகின்ற 80வது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் மேலும் பல நாடுகள் இந்த வரிசையில் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு சில சவால்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த நகர்வை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இது அக்டோபர் 7, 2023 தாக்குதல்களை நடத்திய ஹமாஸ் குழுவிற்கு தைரியமூட்டுவதாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை மேலும் கடினமாக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கனடா நீண்ட காலமாக இரு மாநில தீர்வு, அதாவது இஸ்ரேலுக்கு அருகில் அமைதியான ஒரு பலஸ்தீன நாடு என்பதை வலியுறுத்தி வந்தது. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன தலைவர்களுக்கு இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகளின் முடிவில் தான் இந்த அங்கீகாரம் வழங்கப்படும் என்று ஒட்டாவா பல ஆண்டுகளாக கூறி வந்திருந்த நிலையில்தான் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, அமெரிக்காவினுடைய ஒரு புதிய அறிவிப்பு கனடாவினுடைய குடிவரவு அமைப்பிலே பெரும் சிக்கல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து காட்டியிருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, ஒரு மேற்கத்தைய நாடு தன்னிடம் பூச்சிய ஒழுங்கற்ற குடியேற்றம் இருப்பதாக அறிவிப்பது கற்பனைக்கு எட்டாதது போல தோன்றலாம். ஆனால் கடந்த மாதம் அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்பு துறை இதை அறிவித்தது. இந்த பதவியில் 200 நாட்களுக்கு மேலாக நாங்கள் எல்லை செயற்பாட்டு பாதுகாப்பை வெற்றிகரமாக செயற்படுத்தி இருக்கிறோம் என்று DHS எனப்படுகின்ற அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை இணையதளம் பெருமையுடன் குறிப்பிட்டிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் சட்டவிரோத குடியேற்றத்தை நிறுத்திவிட்டதாக கூறுகின்ற கூற்றுக்களை இது எதிரொலிக்கிறது. மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஒரு சட்டவிரோத குடியேறியவர் கூட நாட்டுக்குள் விடுவிக்கப்படவில்லை என்று அது கூறியிருக்கின்றது. இருப்பினும் எந்த ஒரு மேற்கத்திய நாடும் பூஜ்ய சட்டவிரோத குடியேற்றத்தை உண்மையாக கோர முடியாது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் ஒழுங்கற்ற குடியேற்றவாசிகள் இந்த கூற்றை மறுக்க முன்வர மாட்டார்கள். இது மிகைப்படுத்தப்பட்ட கூற்றுகளை தவிர அரசியல் செய்தி மாற்றங்கள், கொள்கைகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு முயற்சிகள் காரணமாக அமெரிக்கா இந்த ஆண்டு அதன் எல்லைகளில் ஒழுங்கற்ற சந்திப்புகள் மற்றும் செயற்பாடுகளில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை கண்டுள்ளது என்றும் இது கனடாவிற்குள் குடியேற்ற நகர்வுகளை சிறிதளவுக்கு தணித்திருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பல ஆண்டுகளாக குடியேற்ற ஆதரவு கொள்கைகளால் புகலிட கோரிக்கையாளர்களின் பெரும் தேக்க நிலையை எதிர்கொண்டிருக்கின்ற கனடாவும் இப்போது குடியேற்றத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. அரசியல் மற்றும் நடைமுறை மாற்றங்கள் சில முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்தாலும் கனடா தனது குடிவரவு அமைப்பின் நேர்மையை மீட்டெடுக்கவும் சோதனை முறைகளை மேம்படுத்தவும் வேண்டும் என்று சொல்லி நிபுணர்களும் கூறுகிறார்கள். குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதை ஆதரிப்பவர்களுக்கு இந்த ஆண்டின் தரவுகள் சாதகமானதாக தெரிகிறது. அமெரிக்க கனடா எல்லையிலே ஒழுங்கற்ற குடியேற்றவாசிகள் கடப்பது தற்போது கணிசமாக குறைந்திருக்கின்றது. அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறையின் அறிக்கையின்படி ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் முறையே 8024 மற்றும் 6177 கைதுகள் மட்டுமே பதிவாகி இருக்கின்றது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது இந்த இரண்டு மாதங்களிலும் 90% வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவிலே சட்டவிரோதமான முறையிலே மூஸ்களை வேட்டையாடிய இருவருக்கு $16,000 மற்றும் 2 வருட வேட்டை தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவின் தண்டபேயைச் சேர்ந்த இருவர் கடந்த இலையுதிர் காலத்திலே சட்டவிரோதமாக மூஸ்களை வேட்டையாடிய குற்றச்சாட்டிலே குற்றவாளிகளாக அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் தலா $8,000 படி $16,000 அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அவர்கள் இருவரும் 2 ஆண்டுகளுக்கு வேட்டையாடுவதிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சாலையின் குறுக்கே துப்பாக்கியால் சுட்டது மற்றும் வேட்டையாடிய வனவிலங்கினுடைய இறைச்சியை மனித நுகர்வுக்கு பயனற்றதாக மாறும் வகையில் கைவிட்டது ஆகிய குற்றச்சாட்டுக்களை இருவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இருவரிடமும் மூஸ்களை வேட்டையாடுவதற்கான உரிமம் இருந்த போதிலும் அவர்கள் வேட்டையாடிய மூசானது அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. ஏனெனில் அவர்கள் சாலையிலிருந்து துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள். இது வேட்டை விதிமுறைகளை மீறிய ஒரு செயலாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவை ஒரு மிகப்பெரிய நோய் ஒன்று அச்சுறுத்தி வருகிறது. நினைவழிவு நோய் என்று சொல்லப்படுகின்ற இந்த நோயானது 2030க்குள் 10 லட்சம் என்கின்ற ஒரு அபாயகரமான எண்ணிக்கையை எட்டும் என்று சொல்லி ஒரு புதிய அறிக்கை எச்சரித்திருக்கின்றது. கனடாவில் டிமென்சியா எனப்படுகின்ற இந்த நினைவழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதாக சமீபத்திய அறிக்கைகள் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஆஸ்திரேலிய சுகாதார ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட புதிய அறிக்கையின்படிதான் கனடாவின் எதிர்கால பொது சுகாதாரம் இந்த நோய் நிலைமையினால் பெரும் சவாலை எதிர்கொண்டிருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே கொலை குற்றவாளி ஒருவரை தேடுகிறது போலீஸ். நாடு தழுவிய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவில் 29 வயது பெண் ஒருவருக்கு எதிராக நாடு தழுவிய பிடியாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டு போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அல்பர்டாவின் போர்ட் மெக்ரே பகுதியிலே கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த கொலை சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய பெண் ஒருவருக்கே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலை கனடிய போலீசார் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே சட்டவிரோதமாக உள்ளே நுழைய முயன்ற 16 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கனடாவிற்குள் இவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை கியூபெக் மாகாணத்தில் இருக்கிற சன் பெர்னார்ட் டி லாகோல் பகுதியில் தான் உள்நுழைவு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனருகில் தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக 18 பேர் கொண்ட குழு ஒன்று எல்லையை கடக்க முயன்ற போது போலீசார் அவர்களை மடக்கி பிடித்திருக்கிறார்கள். இந்த குழுவில் இருந்த 16 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் மேலும் இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது சட்டவிரோதமான முறையிலே எல்லையை கடக்க முயன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதால் மேலதிக தகவல்களை வெளியிட அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். தப்பியோடிய இருவர் குறித்த தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடா வழியாக அமெரிக்காவிற்குள் நுழைகின்ற பயங்கரவாத சந்தேக நபர்கள் அல்லது பயங்கரவாதிகள் என்று உறுதிப்படுத்தப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை திடீரென்று அதிகரித்திருப்பதாக அமெரிக்க புலனாய்வு பிரிவினுடைய இயக்குநர் கேஷ் பட்டேல் கவலை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க காங்கிரஸ் அவையினுடைய மேற்பார்வை விசாரணை கூட்டத்திலே இந்த அதிர்ச்சிகரமான தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். குடியரசுக் கட்சி எம்பி கெவின் கைலி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதுதான் தாம் கடமைகளை பொறுப்பேற்ற பிறகு தெற்கு எல்லையில் இருந்து நுழையும் பயங்கரவாத சந்தேக நபர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருக்கின்றது என்றும் வடக்கு எல்லையான கனடா வழியாக சட்டவிரோதமாக நுழைபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் கூறுகையிலே, வடக்கு எல்லையினுடைய பரந்த நிலப்பரப்பு காரணமாக அதனை முழுமையாக மூடுவது என்பது சாத்தியமற்றது என்றும் இந்த சவாலை எதிர்கொள்ள புதிய தீர்வுகளை உருவாக்கி கூடுதல் வளங்களை ஒதுக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த ஊடுருவல்களுக்கு பின்னால் சீனா, ரஷ்யா, மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இருக்கலாம் என்றும் பட்டேல் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார். மேலும் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்து ஜூலை மாதம் வரை மட்டும் பார்த்தோமாக இருந்தால் பயங்கரவாத தொடர்புடைய 259 நபர்கள் கனடாவின் நில எல்லை வழியாக அமெரிக்காவிற்குள் ஊடுருவ முயன்றிருப்பது அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் இந்த திடீர் அதிகரிப்பு அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல செய்திகள் தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே தெரிவிக்கலாம். மேலும் உங்களுடைய விளம்பரங்களை நம்முடைய சேனலில் வெளியிட விரும்பினால் திரையில் தெரிகின்ற தொலைபேசி இலக்கத்தை வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.